பாமகல வந்து அப்பாக்கும் மகனுக்கும் நடுவில் நடக்கிற சண்டை.
இல்லை சார், இது நான் அப்பாவுக்கும் மகனுக்கு மட்டுமே நடக்கிற சண்டையாக நான் பார்க்கல. அன்புமணி, அவருடைய மனைவி சௌமியா, சௌமியாவுக்கு பின்னாடி இருக்கிற அவங்களுடைய மூன்று பிள்ளை பெண் பிள்ளைகள், இந்த சைடில் டாக்டர் ஐயா, அவருடைய வந்து மனைவி, அவரை சார்ந்த வந்து துணைவின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க இல்லையா, சுசீலாவை யாரோ சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இன்னும் சொல்ல போனால் பொம்பளைங்க பிரச்சனை முழுக்க முழுக்க பொம்பளைங்க தான் சார். இப்போ கேட்குறாங்களா பின்னாடி யார் இருக்கிறாங்க, பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? பொம்பளைங்க தான் இருக்கிறாங்க. ரெண்டு ஆம்பளைங்க பின்னாடி பொம்பளைங்க தான் அங்கே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அல்லல் போட்டுட்டு இருக்குது. இதுதான் உண்மை. இப்போ ஜி கே மணிலாம் வந்து ஏன் பேச முடியாமல் இருக்காங்கன்னா, அங்கே வந்து பொம்பளைங்க ராஜ்யமாக இருக்குது ரெண்டு சைடுமே. ஜி கே மணி போன்றவர்கள்லாம் செயலிழந்து போனதுக்கு காரணம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க குடும்ப தகராறு.
இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி சண்டை நடந்துட்டே இருக்கும்போது அந்த கட்சி வந்து பலவீனமாவதா? அதை பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டம்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் கடந்த காலத்தில் செய்த செய்வினை இப்போ அவங்களுக்கு வினையாக முடியுது. உடனே இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொல்லி அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஜி கே மணிக்கிட்ட கொடுத்துட போகிறாங்களா? அவருக்கும் வயது அறுபது வயசு ஆகுதுல்ல, எவ்வளோ நாளைக்கு வந்து இப்படியே இருக்க முடியும்? ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு தான் வந்து தன்னிச்சையாக செயல் பண்ணுற எண்ணம் கூட இருக்கலாம். மற்றபடி கூட்டணி பிரச்சனைலாம் இருக்கிற மாதிரி தெரியல. கொட்டி வாங்கின பிரச்சனை இருக்குது. அந்த அதிமுகவோட சேர்ந்து ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டதா வந்து ஒரு பேச்சு தகவல் இருக்குது. ஒரு முந்நூறு கோடி வாங்கிட்டாங்க ஏடிஎம்கே கிட்ட இருந்து. அந்த பணத்தை வாங்கி இப்படி வீட்டில் குடும்பத்தில் இந்த சைடில் விட்டாங்க, ஒரு சைடில் விட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் வெடிச்சு இனிமேல் வரலாம் வெளியே. ஆனால் வந்து இவர் ஏதோ கொள்கைவாதி மாதிரியும், இவர் மோடி கையை பிடிக்கவே இல்லையா டாக்டர் ராமதாஸ்? நான் கேட்குறேன், மோடி கையை பிடிக்கவே இல்லை. இவங்க கொஞ்சம் நஞ்சமாக பண்ணாங்க இவங்க கடந்த காலத்தை சொல்கிறேன். ஸோ அது வந்து இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சுழட்டி அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேலை ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே அது நல்லா தெரியும் சார், குடும்ப கட்சி அக்மார் குடும்ப கட்சி அது. இன்னும் சொல்லப்போனால் இது குடும்ப கட்சியில் நீங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா வடிகட்டின என்ன சொன்ன ஜமக்காலத்தில் வடிகட்டின ஒரு வடிகட்டின ஒரு அல்ட்ரா சுத்தமான குடும்ப கட்சி அது. ஆனால் அப்பா விஷயத்தில் இது வரைக்கும் இது வரைக்கும் தப்பாக அவர் எதுவும் பேசுறதா தெரியல எனக்கு. யார் அன்புமணி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து கதறி அழுதாங்க, வாட்டர் பாட்டில் தூக்கி அடித்தார். ஸோ இந்த மாதிரி இருக்கட்டுனா இவர் பேசக்கூடிய இதில் இருக்கட்டுனா டைரெக்டாக அன்புமணியை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்குது. அன்புமணியோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல சேகுவரா ஜெய்சங்கர் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
பாமகல வந்து அப்பாக்கும் மகனுக்கும் நடுவில் நடக்கிற சண்டை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், இது நான் அப்பாவுக்கும் மகனுக்கு மட்டுமே நடக்கிற சண்டையாக நான் பார்க்கல.
ம்.
நான் பார்க்குறேன் இப்போ ஒரு ரொம்ப ரீசெண்டாக இருக்குன்னா இன்னும் இருக்க இருக்க உக்கரமாக ஆகிட்டு இருக்கு.
ம்.
இது அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற சண்டை மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
anbumani அவருடைய மனைவி சௌமியா, சௌமியாவுக்கு பின்னாடி இருக்கிற அவங்களுடைய மூன்று பிள்ளை பெண் பிள்ளைகள், மருமகன்கள், அந்த சம்பந்திகள் குடும்பம் ஒரு பக்கமும், இந்த சைடில் டாக்டர் ஐயா அவருடைய வந்து மனைவி, அவரை சார்ந்த வந்து துணைவின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க இல்லையா, சுசீலாவை யாரோ சொல்கிறாங்க இல்லையா, அவங்க அவங்கள சார்ந்த மகள்கள், அவருடைய அவரை சார்ந்த மகள்கள், மருமகன்கள், இவங்க ஒரு பிரிவாக இருக்கிற மாதிரி தான் தகவல்.
ம். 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 ஓகே.
ஸோ ரெண்டு பிரிவும் ரெண்டு பேரும் வெறும் அப்பா மகன் மட்டுமே அடிச்சுக்கலாங்க.
ம்.
இவருக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்குது, அவருக்கு பின்னாடி இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா.
ம்.
இவர் இவரை சார்ந்த ஒரு கும்பல் இருக்குது, அதை தாண்டி கட்சியினர்,
ம்.
ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்பத்துக்கு நெருக்கமான சில எல்லா க அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சில முறவாசல்கள்லாம் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
கட்சி நிர்வாகியாக இருப்பாங்க, ஆனால் வந்து எடுபடி வேலை செய்யற முறவாசல்னா நான் இந்த எடுபடி செய்கிற வேலை செய்யலாம் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் இருப்பாங்க.
ம்.
தலைவருக்கு வந்து துதி பாடுறது, தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார் கதவை திறந்து விடுறது, எல்லா கட்சி தலைவரும் உண்டு.
ம்.
ஆனால் அவங்க பெரிய பொறுப்பில் கூட இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த பொறுப்பெல்லாம் மறந்துட்டு கார் கதவை திறந்து விடுறது வந்து நிறைய இந்த மாதிரி எடுபடி வேலைகள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, சரிங்களா.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி எல்லா கட்சியும் அது மாதிரி இவர் anbumani, anbumani அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள், அந்த குடும்பம், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கட்சியை நெருக்கமானவர்கள் அந்த சைடும், டாக்டர் ஐயா அவரை சார்ந்த மனைவி, அவருடைய மகள்கள், மருமகன்கள், இப்படி வந்து அந்த மாதிரி யாரோ சொல்கிறாங்கல்ல, துணைவியார்னு சொல்கிறாருல, அந்த ராமமூர்த்தின்றவர் வாய் வாயாமல் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டீம், ரெண்டு டீமாக தான் இவங்க முட்டிக்கிற மாதிரி தான் தெரியுதே தவிர ரெண்டு தனி நபர்கள் வந்து அப்பா மகன் மட்டுமே அடிச்சுக்கிற மாதிரி இல்லை, பின்னாடி இருக்குது.
ம். ம்.
அதனால தான் வந்து இந்த ஜி கே மணி போன்றவர்கள்லாம் செயலிழந்து போனதுக்கு காரணம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க குடும்ப தகராறு.
ம். ம்.
குடும்ப தகராறு அரசியலில் வெடிக்குது. அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அவங்களுடைய குடும்ப அரசியல், குடும்ப கல்ச்சர், குடும்ப கலாச்சாரம் ரெண்டுமே இருக்குது.
ம். ம்.
இது வரைக்கும் நம்ம குடும்ப அரசியல் தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம்.
ம். ம்.
இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறோம் குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, ஃபேமிலி கல்ச்சர்னு ஒன்று இருக்குது இல்லையா, கலாச்சாரம்.
ம். ம்.
அது வந்து அங்கே வெடிக்குது.
ம்.
அதனால் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கேட்டினா வந்து அந்த கண்ணியம் குறைந்து வார்த்தை பிரயோகங்கள் நடக்கிறதா நான் பார்க்குறேன். இது வரைக்கும் anbumani வந்து கடந்த காலத்தில் அவர் பேசுனது மாற்று கட்சிகளை பேசியிருக்கிறாரு, இல்லை தன் சொந்த கட்சியினரை கூட பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் அப்பா விஷயத்தில் இது வரைக்கும் இது வரைக்கும் தப்பாக அவர் எதுவும் பேசுனதா தெரியல எனக்கு.
ஆமா.
யார் anbumani, நம்ம இருக்கிற ஃபேக்டை பேசி ஆகணும்.
ம்.
பட் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் காலில் விழுந்து கதறி அழுதாங்க, வாட்டர் பாட்டிலை தூக்கி அடித்தார்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி கேட்டால் இவர் பேசக்கூடிய இதில் கேட்டால் டைரெக்டாக anbumani யை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்குது. anbumani யோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் anbumani கொஞ்சம் நிதானம் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. மற்ற கடந்த காலத்தில் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை வந்து துண்டு சீட்டுன்னு பேசினார், டயர் நக்கிகள்னு பேசினார், ஜி கே மணி போய் நீங்கள் என்ன சட்டமன்றத்தில் கிழிக்க போறீங்களான்னு கேட்டார்.
ம். ம்.
இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து அன்புமணி எதுவும் வந்து வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப அளந்து தான் விடுறாரு.
ம்.
அப்பாவை விமர்சிக்கிறோம், கடுமையாக விமர்சிக்கவே இல்லை, இது வரைக்கும் விமர்சனமே பண்ணலை.
ம்.
பட் எதிர் நடவடிக்கைகள்ன்ற அந்த எதிர்ப்பு நடவடிக்கை பண்ணுறாரு. அவர் கட்சியை விட்டு நீக்கிறாரு, இவர் சேர்க்கிறாரு.
ஓகே. ம்.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி அப்பா அம்மாவையே வந்து வாட்டர் பாட்டில் தூக்கி அடித்தாருன்னு சொல்லி பேசுறது.
ம்.
ஸோ இது குடும்பத்துக்குள்ளே நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் உடைக்கிறாரு பெரியவர்.
ஓகே. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி சண்டை நடந்துட்டே இருக்கும்போது அந்த கட்சி வந்து பலவீனமாவாதா? அதை பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
கட்சி வந்து சார் அதுதான் சார், இதெல்லாம் வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம்னு சொல்லுவாங்க, தெரியும்ல? அதுக்கு பொருள் என்ன தெரியும்ல?
ம். ம்.
இவங்கெல்லாம் கடந்த காலத்தில் செய்த செய்வினை
ஓகே.
இப்போ அவங்களுக்கு வினையாக முடியுது. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
ம்.
கட்சியை பற்றி என்ன சார், அவங்கள பொறுத்த வரைக்கும் அது குடும்ப கட்சி. எப்படி இருந்தாலும் வந்து கட்சி யார்கிட்ட போக போகுது?
ம்.
உடனே இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொல்லி அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஜி கே மணிக்கிட்ட கொடுத்துட போகிறாங்களா?
ம். ம்.
இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நடக்கும்.
ம்.
எப்படி இருந்தாலும் அந்த கட்சின்றது குடும்ப கட்சி ஆயிடுச்சு.
ம்.
ஒன்று anbumani கிட்ட இருக்கணும், இல்லை டாக்டர் ஐயா கிட்ட இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமா. ஆமா.
சமாஜ்வாடி கட்சி நம்ம இவருது முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், அவங்களுக்குள்ள இதே மாதிரி தான் சண்டை நடந்துச்சு.
அம்ஸ் ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் பெரியவர் வந்து பேக் டு பவிலியன் அவர் போயிட்டார். அப்புறம் நீயே பார்த்துக்கப்பான்னு சொல்லி விட்டார்.
ம். ம்.
இப்படி நடந்தது இல்லை.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். கேட்டால் இதுவும் கூட அப்படி தான் ஆகும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இவங்க யாரும் மத்தியஸ்தம் பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லை சார். இவருக்கு வயசு எண்பத்தஞ்சாவது, இவருக்கே அறுபது ஆகுது.
ம். ஆமா. ம். ம்.
யாருக்கு?
anbumani.
அன்புமணிக்கே. அர அரசியலில் வந்து வேணா ஒரு லேட் அரைவல் வேணால் சொல்ல முடியும். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வேணால் அரசியலுக்கு வந்திருக்கலாம்.
ம்.
பட் வந்து எப்படி இருந்தாலும் அறுபது வயசு ஆயிடுச்சு. அவருக்கு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டாரு.
ம்.
பேர பேத்திக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் அன்புமணியை.
ஓகே.
அப்போ வந்து கேட்டினா அவருக்கும் வயது அறுபது வயசு ஆகுதுல்ல, எவ்வளோ நாளைக்கு வந்து இப்படியே இருக்க முடியும்?
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு தான் வந்து தன்னிச்சையாக செயல்படுற எண்ணம் கூட இருக்கலாம்.
ம்.
மற்றபடி கூட்டணி பிரச்சனைலாம் இருக்கிற மாதிரி தெரியல. பொட்டி வாங்கின பிரச்சனை இருக்குது.
ஓகே. ம்.
அந்த அதிமுகவோட சேர்ந்து ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டதா வந்து ஒரு பேச்சு தகவல் இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கும் இவங்க பெரிய விளக்கம்லாம் கொடுக்கவே இல்லை.
ஓகே.
ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்கணும், ஆனால் இந்த எந்த விளக்கமும் தரவே இல்லை.
ம். ம்.
ஒரு முந்நூறு கோடி வாங்கிட்டாங்க ஏடிஎம்கே கிட்டேருந்து, அந்த பணத்தை வாங்கி இப்படி வீட்டில் குடும்பத்தில் இந்த சைடில் விட்டாங்க, ஒரு சைடில் விட்டாங்க.
ம்.
அந்த ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் வெடித்து இனிமேல் வரலாம் வெளியே, இனிமேல் வேணால் வரலாம்.
ம்.
ஆனால் வந்து இவர் ஏதோ கொள்கைவாதி மாதிரியும், இவர் மோடி கையை பிடிக்கவே இல்லையா டாக்டர் ராமதாஸ்?
ம்.
நான் கேட்குறேன், மோடி கையை பிடிக்கவே இல்லை.
ம்.
இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வேணான்னு சொன்னா என்ன கொள்கை அடிப்படையில் சொன்னாரா?
ம்.
இவங்க எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலை.
ஓகே.
இவங்க வந்து ஒரு எம்பியாக இருந்த காலத்துலேயும் அவங்க வந்து ஒரு அமைச்சர் பதவி எதுவும் கொடுக்கவே இல்லை.
ம்.
நாளைக்கு கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் கொடுப்பாங்க, அடுத்த டென்யூரில் கொடுப்பாங்க, இப்படி ஓடிட்டே இருந்தாங்க. இப்போ கடைசி வரைக்கும் வரவே இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம். ம்.
மருமகள் வந்து எலெக்ஷனில் நிற்கிற வரைக்கும் இவர் அமைதியாக தானே சார் இருந்தார். இவருடைய அனுமதி இல்லாமல் அவன் வந்து தருமபுரியில் நின்றுட்டாங்க எலெக்ஷனில்.
ஆமா.
அவங்க இப்போ சொல்கிறாருல, காலில் விழுந்து அழுதாங்க ரெண்டு பேரும்னு சொல்கிறாருல.
ம். ம்.
தருமபுரியில் எலெக்ஷன் நிற்கும் போது கட்டினா இவர் வந்து உயிரோடு தானே இருந்தார் டாக்டர் ராமதாஸ்.
ம். ஆமா.
அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல, சுயநினைவோடு தானே இருந்தார். அப்போ எதுவுமே பேசவே இல்லை.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்த போது அப்போது நீங்கள் வந்து குறைஞ்சபட்ச கருத்து கூட சொல்லவே இல்லைல்ல. இப்போ உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வேறு சில பிரச்சனைகள் வந்த பிறகு இப்போ கொண்டு வந்து போடுறீங்க, கொட்டுறீங்க.
ம்.
அவர் காலில் வந்து அழுதாரு, வாட்டர் பாட்டில் தூக்கி அடித்தார், அதெல்லாம்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார், அவ்வளோதான்.
ம். இப்போ நிறைய நிர்வாகிகள் வந்து இந்த கட்சியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க.
ம் வெளியே போகிறதெல்லாம் கிடையாது சார். இதெல்லாம் வந்து போவாங்க, மறுபடியும் திருப்பி வந்து ரிட்டர்ன் ஆகிடுவாங்க.
ம்.
மறுபடியும் ஒரு கட்சியில் வந்து யாருக்கிட்ட போய் இப்போ இப்போ யார்கிட்ட போய் இப்போ இப்போ ரெண்டு கட்சி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ கட்சி பிளவுபட்ட பரல, கட்சி பிளவாகிற மாதிரிலாம் இல்லை.
ம்.
அவர் ஒரு தனியாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு.
ம்.
அவர் அங்கே சொல்கிறாரு, பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் என்ன தேர்வு செஞ்சாங்கன்னு சொல்கிறாரு.
ஓகே.
அப்போ அதே சமயம் பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு யார் உரிமை இருக்குது அதை சொல்லணும்ல.
ம்.
anbumani சொல்கிறாருல, பொதுக்குழு கூடி கூட்டி தான் வந்து என்னையே பொறுப்பு கொண்டு வந்தார், அப்படி கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறாருல.
ம்.
அப்போ அது பொதுக்குழு கூட்டுறதுக்கு யாருக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது?
ஓகே.
ஜி கே மணிக்கு இருக்குதா, டாக்டர் ராமதாஸ்க்கு இருக்கா, அல்லது இவருக்கு இருக்குதா?
ம். ம்.
அது வேணும் இல்லை.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி டீட்டெயிலாக பேசவே இல்லை. ஆக மொத்தம் என்னன்னு கேட்டால் ரெண்டு குடும்பம் ரெண்டு பிரிவாக இருக்குது.
ம்.
இவங்க கடந்த காலத்தில் இவங்க செய்த பாவங்கள் கூட இருக்கலாம் ஒரு வேளை. எனக்கு அது பாவம் புண்ணியத்தில் நம்பிக்கை கிடையாது. எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு கிடையாது.
ம்.
முதல்ல இந்த பாவம் புண்ணியெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ம்.
எனக்கு வந்து யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாதுன்ற அந்த எண்ணம் மட்டும் இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது இவங்க வந்து கடந்த காலத்தை ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க கொஞ்சம் நஞ்சமாக பண்ணாங்க இவங்க கடந்த காலத்தை சொல்கிறேன்.
ம். ம்.
ஸோ அது வந்து இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சுழட்டி அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு வேளை ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம அதை தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ஓகே.
ஒரு கட்டத்துக்கு மேலே அது நல்லா தெரியும் சார், குடும்ப கட்சி அக்மார் குடும்ப கட்சி அது. இன்னும் சொல்லப்போனால் இது குடும்ப கட்சியில் நீங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா வடிகட்டின என்ன சொன்ன ஜமக்காலத்தில் வடிகட்டின ஒரு சொல்லுவாங்களே, பொய்யெல்லாம் சொல்லுவாங்களே ஜமக்கால, அந்த மாதிரி வடிகட்டின ஒரு அல்ட்ரா சுத்தமான குடும்ப கட்சி அது.
ம். ரொம்ப கஷ்டம்.
இது கலப்படமே இல்லாத குடும்ப கட்சி அது.
ம்.
அப்படி இப்படி கூட சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் திமுக கூட சொல்ல வந்து அது அங்கே டெமோக்ரஸி பேசுகிறவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
இங்கே டெமோக்ரஸியே கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ பேசுகிற டாக்டர் ராமதாஸ் சட்டசபைக்கு போகணும்னு சொல்லும் போது இதே ஜி கே மணியை வந்து என்ன சொன்னார், அங்கே போய் என்ன கிழிக்க போறீங்கன்னு கேட்டாரா இல்லையா?
ஆமா. ம்.
ஜி கே மணிக்கெல்லாம் சுயமரியாதை இருந்ததுன்னா அன்றைக்கே கட்சி விட்டு வெளியே போயிடணும். ஆனால் அன்புக்கு அடிமையாக இருக்கிறாங்க.
ம். ஓகே.
வெறும் அடிமைனா போட்டுங்க, இல்லை அன்புக்கு அடிமைனா போட்டுங்க, அதெல்லாம் அவங்க அப்படியே காலம் தள்ளுறாங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக அவர்
ம்.
ம்.
கடந்து வந்திருக்காரு சார்.
ம்.
ஆனால் அன்னைக்கு உண்மையிலே அது அன்னைக்கு பேசியிருக்கணும்ல ராமதாஸ், ஒரு மூத்த தலைவர்லாம் எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்கன்னு கேட்கணும்ல.
ம்.
அன்னைக்கு கம்முன்னு தானே இருந்தார்.
ம். ம்.
மற்ற கட்சிகளை நீங்கள் பேசுறது வேற. இதே துண்டு சீட்டுன்னு பேசியிருக்கீங்க, டயர் நக்கின்னு பேசியிருக்கிறாரு அன்புமணி, அப்போல்லாம் கடந்து போகலாம்.
ம்.
ஆனால் சொந்த கட்சியில் இருக்கிற முக்கியமான ஜி கே மணி அவரே நீங்கள் போய் அங்கே போய் என்ன கிழிக்க போறீங்கன்னு பேசுனவர் தானே, அதிமேதாவி மாதிரி.
ம்.
அன்னைக்கெல்லாம் அமைதியாக தானே இருந்தார். அப்புறம் இப்போ வந்து கையில் வந்து அழுதாங்க, காலில் வந்து அழுதாங்க.
ம்.
இது உங்கள் குடும்ப பிரச்சனை முழுக்க முழுக்க.
ம்.
இன்னும் சொல்ல போனால் பொம்பளைங்க பிரச்சனை
ம்.
முழுக்க முழுக்க பொம்பளைங்க தான் சார். இப்போ கேட்குறாங்களா பின்னாடி யார் இருக்கிறாங்க, பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல.
ஆமா.
இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? பொம்பளைங்க தான் இருக்கிறாங்க. ரெண்டு ஆம்பளைங்க பின்னாடி பொம்பளைங்க தான் அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அல்லல் போட்டுட்டு இருக்குது. இதுதான் உண்மை.
ம். ம்.
அது குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், அது யார் வேணா இருக்கலாம்.
இவங்க ம்.
முழுக்க முழுக்க பெண்கள் தான்.
ம். ஓகே.
நீங்கள் வேணால் பாருங்கள், படிப்படியாக பார்த்துட்டு வருங்க. அன்பு அந்த சௌமியா எப்போ வந்து அந்த கட்சியில் வந்து வெளிப்படையாக வெளியே வர பசுமை தாயகம்னு ஒரு ஒரு அமைப்பு, அதில் தான் அவங்க இருந்தாங்க.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அவங்க கட்சியோட செயல்பாடுகள், அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு வேட்பாளராகவே நிறுத்தப்பட்டது.
ம்.
அப்போல்லாம் வந்து அப்போ தான் இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் தீவிரம் அடையுது.
ம்.
அதனால் முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பிஹைண்ட் யார் பிஹைண்ட் யாருன்றாங்கல்ல, பிஹைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பொம்பளைங்க தான்.
ம். ஓகே.
பொம்பளைங்களால் வந்து ஆட்டி படைக்கிறாங்க, அதுதான் உண்மை. அதனால தான் ஆம்பளைங்க பேச முடியாமல் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஜி கே மணிலாம் வந்து ஏன் பேச முடியாமல் இருக்காங்கன்னா, அங்கே வந்து பொம்பளைங்க ராஜ்யமாக இருக்குது ரெண்டு சைடுமே.
ம்.
இதுதான் உண்மை.
ஓகே. இப்போ இவங்க வந்து திமுக கூட கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதை தானே சார் வெளிப்படையாக சொல்லணும். இப்போ ஒரு டாக்டரே என்ன சொல்கிறாரு, ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபியோட நம்ம கூட்டணிக்கு நான் போகக்கூடாதுன்றது என்னோட விருப்பம், ஆனால் போகணும்னு சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தி காலில் விழுந்து கதறி எழுதாங்க. ரைட், நீங்கள் ரொம்ப நல்லவர், கொள்கை பிடிப்புள்ளவர், பிஜேபியை உங்களுக்கு பிடிக்காது, கூட்டணிக்கு போகிறது விருப்பம் இல்லை.
ம். ம்.
இப்போ அறிவிங்களை பார்க்கலாம். இப்போ நீங்கள் தான் நம்ம நீக்கிறீங்களா, உங்களை அதிகாரத்தை பயன்படுத்தி நீக்கிறீங்களா, இப்போ நீங்கள் அறிவிங்க பார்க்கலாம்.
ஆமா.
பிஜேபியோட நாங்களுக்கு வந்து எந்த காலத்தையும் கூட்டணி திரும்ப வந்து அறிவிக்கிறாரு.
ம்.
இப்படி சொன்னால் அவருக்கு அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன்னு அவனுங்க. அதாவது டூ ஆர் டைன்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
நீங்கள் சரி, அதாவது கேட்டால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு.
ம்.
அவர் சொல்ல ஒரே வாரம் கேட்டால் பிஜேபியும் பாமக இருக்கிற கட்சியில் இருக்கிற அணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாருல போல்டா.
ம்.
இப்போ இவர் எடுத்துங்க, நாம் தமிழர் எங்களுக்கு எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி அறிவிக்கிறார்ல, எங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா. ம்.
தனித்து போட்டியிடணும்னு சொல்லுங்கள். இல்லை திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கிறோம், ஆனால் பிஜேபியோட நாங்கள் கூட்டணி இல்லை சொல்லுங்கள்.
ம்.
அப்போ அவர் தப்பு பண்ணிட்டாரு, அன்புமணி தப்பு, ஆமாம் எஸ் தப்பு பண்ணிட்டார். இப்போ நீங்கள் சரியாக பண்ணுங்க. இப்போ இப்போ புரியுதுங்களா?
ம்.
இதெல்லாம் வந்து அன்புமணி அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வேணால் வந்து பயன்படுமே தவிர இந்த வார்த்தைகள் இவரும் இன்னும் வந்து கிளாரிட்டி இல்லை தானே இவர்கிட்டையும்.
ம். ஓகே.
நீங்கள் போல்டாக சொல்லுங்கள் சார், நாங்கள் வந்து பிஜேபியோட வந்து எந்த அணியில் பிஜேபி இருந்தாலும் அந்த அணியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை சொல்லுங்கள்.
ம். ம்.
இல்லை இப்படியாவது சொல்லுங்கள். வழக்கமாக எடுக்கிற அந்த ஆயுதத்தை எடுங்க. Ten point five ten point ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து உத்தரவாதம் அளிக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி சொல்லுங்கள்.
ம்.
எதுவுமே இல்லாமல் வந்து உங்கள் குடும்ப பிரச்சனையை கொண்டு வந்துட்டு நீங்கள் போட்டால் அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் அதை வந்து வேடிக்கை பார்த்துக்கணும்.